அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை,
பிரம்மாண்டம்,
வெறித்தனமான சுவை. அந்த மாதிரி இன்னைக்கு வெளிநாட்டோட ஃபேமஸான ஒரு ரெசிபி
நிறைய மாவு, கொஞ்சமா சிக்கன்,
கலர் கலரான காய்கறிகள்
எல்லாத்தையும் கலந்தடிச்சு எல்லாருக்கும் பிடிச்ச சிக்கன் பீஸா செய்ய போறோம்.
சிக்கன் பீஸா செய்யறோம் நாங்க. சீக்கிரமா சாப்பிட வாங்க.
நம்ம சேனலை வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே பார்க்க நெஞ்சங்களுக்கும் இன்னைக்கு சூப்பரான சிக்கன் பீஸா செஞ்சு அஸ்தபுரம் போலாம்.
போலாம். ரைட்.
இப்போ சிக்கன் பீஸாவுக்கு சிக்கன் பொரிக்கிறதுக்கு மசாலா கலந்துக்க போறோம். முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம்.
அடுத்தது தனி மிளகாய்.
தனி மிளகாயா?
அடுத்தது தனி மிளகாய் தூள், மஞ்சத்தூள்,
மிக்சர்.
மிக்சர்.
நல்லா ஒதுங்கி நின்று
ஓகே சார். ஆமாம் சார். அது
போதுமா? பீஸாவுக்கு மைதா மாவு இப்ப கொட்டிக்கிட்டோம்.
அடுத்தது உப்பு சேர்த்துக்கலாம்.
அடுத்து சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
அதுதான்.
எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
வெது வெதுப்பான தண்ணியில சர்க்கரையும் சேர்த்துக்கிறோம்.
ஈஸ்டையும்
நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். அதுக்கப்புறமேட்டு பொங்கி வரும் நல்லா.
சிக்கன் பொரிக்க வானல, சிக்கன் பொரிக்க சுத்தமான எண்ணெய்.
ஈஸ்ட் 5 நிமிஷம் ஊற வச்சிருந்தோம், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்ப மாவுல சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு, சிக்கன் பொரிச்சிக்கலாம்.
பீஸாவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம்.
சிக்கன் பீஸாவுக்கு பீஸா சாஸ் செய்ய போறோம். இப்போ முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அடுத்தது பூண்டு, நறுக்கி வச்ச வெங்காயம்,
என்ன தெரிகிறது?
பட்டை மிளகாய்,
நறுக்கி வச்ச தக்காளி,
உப்பு, சர்க்கரை,
கூலி மிச்சமாகணும் பேச்ச கேட்டுவீங்களே, வேலைக்கு சத்தம் பத்தியா? என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
பீஸா சாஸ், பீஸா சாஸ் சட்னிக்கு, பீஸா சாஸ் சட்னிக்கு,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பீஸா சாஸ் சட்னிக்கு வதக்கின வெங்காயம் தக்காளி பொடிச்சிக்கலாம்.
நைசாவா?
என்ன பண்ணோம்? இப்படி மெலிசா பண்றது வலிக்குதுப்பா. இப்போ பீஸாவுக்கு வந்து மாவு நல்லா ஒரு மணி நேரம் ஊறி நாங்கள் தேய்ச்சி வச்சிருக்கோம். இப்போ இந்த பிளேட் மேலே தான் பீஸா செய்ய போகிறோம். அது மேலே வந்து பட்டர் வந்து உருக்கி வச்சிருக்கேன். பட்டரை போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே பட்டர் ஷீட் போட்டு மாவு எடுத்து இதில் போட்டு தேய்க்க போகிறோம். இதுக்கு மேலே பட்டர் ஷீட் போட்டுக்கலாம்.
மைதா மாவு தூவிக்கலாம்.
இப்போ பீஸாவுக்கும் மாவு தேய்ச்சி பிளேட் மேலே வச்சாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம நைஃப் வச்சு ஹோல்ஸ் போட்டுக்க போகிறோம், சின்ன சின்னதாக.
மாவு தேய்ச்சி ரெடியா இருக்கு. சிக்கன் பொரிச்சு ரெடியா இருக்கு.
காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு.
பீஸா சாஸும் ரெடியா இருக்கு. சமைக்க நாங்களும் ரெடியா இருக்கோம். இப்போ பீஸா மேலே எல்லா பொருளும் போட்டுக்கலாம். நாங்களே ரெடி பண்ண சுவையான பீஸா சாஸ் சேர்த்துக்கலாம்.
சக்கரை இந்த அம்பியாவுக்கு என்ன அக்கறை?
இன்னொரு கத்தி இருக்குது.
பச்சை, சிகப்பு, மஞ்சள்,
குடமிளகாவை சேர்த்துக்கலாம். ரெண்டுலாம்
பச்சை அங்கே அது
அதுக்கு மேல என்ன சோளம்
பொரிச்சு எலும்பெடுத்த சிக்கனை சேர்த்துக்கலாம்.
போதும், கொஞ்சம் இருக்கு.
முத்து சோளம்.
சீஸை துருவிக்கலாம். Okay okay.
Chilli flakes.
காத்தடிக்குது பார்த்து.
ஆர்கடா.
சிக்கன் பீஸாவுக்கு எல்லா பொருளும் சேர்த்து லேயர் போட்டு ரெடியா இருக்கு. இதை அடுப்பு மேல தூக்கி வச்சுக்கலாம்.
இந்த நேரம் பார்த்து காத்து விட்டுச்சுடா.
பீஸா நல்லா வரணும் சாமி.
சுத்தி வாங்க, நல்லா வரணும். வாங்க, பீஸா சூப்பரா வரணும்.
அப்பனே வேலவா, நான் நினைச்ச காரியம் மட்டும் நிறைவேறிச்சுனா உனக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீட்டுக்கு வந்து மாசா மாசம் வந்து விடாம மொட்டை அடிக்கிற முருகா.
சிக்கன் பீஸாவுக்கு மாவுலாம் தேய்ச்சி எல்லா பொருளும் சேர்த்து ரெடியா இருக்கு. அடுப்புல வச்சுக்கலாம். உள்ள இருக்கிற ஆவி போகாம இருக்க மேல பாத்திரத்தை கவுத்துக்கலாம்.
பாருங்க எப்படி
அந்த சைடு பாரு அம்பிகா, இந்த சைடு ஓகே. போகுமா மேல?
நிக்காது, கீழே கீழே இறக்கி வைமா.
இப்ப நெருப்பு அதுக்கு தனியா உண்டாக்கணுமாண்ணா?
நமக்கு இருக்கிற அறிவுக்கெல்லாம் நம்ம
நல்லா தெரியுது தனியா. அந்த இது நம்ம திரும்பி எல்லாம் விளாண்டுட்டு இருக்குது.
நாங்கள் வந்து பாத்திரத்துக்கு மேலே இந்த அணை வந்து எதுக்கு கட்டணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்திருக்கும். ஏன்னா அந்த பாத்திரம் வந்து சமமாக இல்லை, உருளி பாத்திரம். அது நெருப்பு மேலே வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு அணை கட்டி நெருப்பு வச்சிருக்கோம்.
செட்டப்பு
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
அடியில இருந்த அனல் வந்து எடுத்தாச்சு. ஏன்னா அடியில வந்து கொஞ்சம் அந்த வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. மேலே இருக்கிறது மட்டும் நடுவில் கொஞ்சம் வெந்தா போதும், நம்ம எடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
பீஸா மூடி வச்சு அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சுங்க. இப்ப வெந்திருக்கான்னு பாத்துக்கலாம். குத்தி பாக்குறியாக்கா?
பீஸா வந்து நல்லா ஒட்டாம சூப்பரா வெந்திருக்குங்க. நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லா பயங்கரமா இருக்கு. இது நம்ம வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
வெளிநாட்டு ஃபேமஸான
வெறித்தனமான சுவையில இருக்கிற
chicken pizza ரெடி.
நாங்களே செஞ்ச அருமையான சுவையான கலர்ஃபுல்லான சிக்கன் பீஸா அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
வாங்கி.
கடையில் கூட இவ்வளோ பெரிய பீஸா செய்ய மாட்டாங்க. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக நாங்கள் இவ்வளோ பெரிய பீஸா செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டாகவும் அவ்வளோ அருமையாகவும் இருக்குங்க.
பெரிய பீஸாவாக இன்னைக்கு கலர்ஃபுல்லான பெருசாக நல்லா செஞ்சு இன்னைக்கு வந்து முதல் முதலாக சாப்பிட்ருக்கேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
பீஸா வந்து ஏன் இப்போ எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்கன்னு உண்மையாக இப்போதாங்க தெரியுது. என்னன்னா அந்த டேஸ்ட்டு, அந்த சேர்த்துருக்கிற அந்த சீஸு, கொடமிளகா, அந்த சில்லி ஃப்ளேக்ஸு, இந்த நம்ம பண்ணோம்ல சட்னி, அதாவது சாஸு, அது எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அதில் அந்த சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சிக்கனோட டேஸ்ட்டு அதுக்கு மேலேங்க. ஸோ கண்டிப்பாக ரொம்ப ஒரு அருமையாக வந்திருக்கு. நாம் வந்து எப்போதும் பாரம்பரியமாக சமைப்போம். இன்றைக்கி தான் நம்ம ஒரு மாடலான ஒரு டிஷ்ஷாக செஞ்சுருக்கோம். கொஞ்சம் பயம் ஆனால் ஆரம்பத்தில் இருந்தது, எப்படி வரப்போகுது விறகடுப்பில். ஏன்னா அது பீஸானாலே அவனில் செய்வாங்க, கேஸ் அடுப்பில் செய்வாங்க, விறகடுப்பில் செய்வாங்களான்னு தெரியல. ஸோ நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணோம். நாங்கள் நினச்சதை விட வேறு லெவலில் வந்திருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நாங்களே செஞ்ச வாயில எச்சூற வைக்கிற சிக்கன் பீஸா சுவையோ சுவை.
சுவையோ சுவை.